கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கர்ம கணக்கு கனவுல போகும், செய்ய முடியாது. கணக்குங்கெல்லாம் ஏதோ நீங்கள் ஏதோ பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா கனவுல உங்களுக்கு தண்டனை வரும். யாரோ கழுத்து எரிச்சு அழுக்கிற மாதிரி, அழுத்துற மாதிரி, துடிக்கிற மாதிரிலாம் வந்து பைத்தியமாக ஆகிறதே அங்கே தான். கர்ம கணக்குகள்லாம் உங்களுக்கு முடியணும், ஆனால் வாழ்நாள் உங்களுக்கு பத்தாது. அதுக்குள்ளே கணக்கு முடியணும்னா உங்களுக்கு பைத்தியம் முடிச்சிடும். பைத்தியம் முடிச்சுட்டு என்ன நான் செஞ்சீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எதிர்வினையாட்டிட்டு போயிடுவீங்க. மண்ணில் வந்து பரல்றது, பேப்பர் எடுத்து இது பண்ணுறது, கீழே இருந்து பொறுக்கி சாப்பிட்றது, டான்ஸ் ஆடுறது, பாடுறது, வர்றதெல்லாம் மனதில் இருந்த பதிவுகள்லாம் கரைக்கிறதுக்கு. ஸோ ரெண்டு வழி இருக்குது. ஒன்று பைத்தியம் முடிச்சு நான் கடவுள்கிட்ட போய் அடையலாம், இல்லை ஞானம் அடைஞ்சு கடவுள்கிட்ட போகலாம். ரெண்டு பேருமே பித்த நாடி தான். ஸோ கர்ம கணக்குகள் கனவுல கழியும், கனவாக கழியும். ஏன்னா பிரச்சனை அது இதெல்லாம் கூட கனவுல கழியும். கற்பனையிலையும் நீங்கள் கற்பனை கனவுகளை கழிக்கலாம், பிரச்சனைகளை கர்மாவுகளை கழிக்கலாம். நீங்கள் நினச்சி பார்த்து தப்பு செஞ்சுருப்பேன் எல்லாம் சொல்கிறதெல்லாம் கற்பனை தானே. கடவுளே நான் எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருன்னு சொல்கிறது எங்கேருந்து? கற்பனை உலகத்துக்கு போய் தான். ஸோ மனதை திருத்துவதற்கு நீங்கள் கற்பனையோ அல்லது கனவு மூலமாக நடக்கலாம், சாத்தியம்தான். இது ஒரு வேலையை வச்சு திருத்து வந்து ஐடியா. இது சும்மா சும்மா போய் தப்பு செஞ்சுட்டு இருக்க, கண்ணை மூடி கடவுளே என் பிரச்சனையெல்லாம் தீர்த்துருன்னா அதுவும் வேற ஒரு பதிவாக மாறி மொத்தமாக வச்சு நீங்கள் ஏமாற்றுவதற்காக அதை செய்யக்கூடாது. மனதுருகி நீங்கள் எதை செஞ்சாலும் சரிதான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய உயர் நன்றி, நான் நிறைய நிறைய பேருக்கு நன்றி கடன் பட்டுக்கிறேன். சும்மா ஒருத்தர் வந்தாங்க, பேர்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, வந்து உதவி செய்யறதுக்குன்னே ஒரு சிலர் வந்து எனக்கு உதவி செஞ்சுருவாங்க. நான் அவங்களுக்கு நன்றி கூட சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நன்றி காதுகளுக்கோ அவங்க பேருக்கோ கிடையாது. இப்போ ஏதோ ஒரு பேரை சொல்லி கோவிந்தம்மா அவங்க எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறதுனால எத்தனை கோவிந்தம்மாங்கிறாங்களோ தெரியாது, அந்த கோவிந்தம்மா கேட்குதா இல்லையான்னு தெரியாது. நன்றி வந்து காதுக்கு கிடையாது, காதுக்கு நன்றி கிடையாது, பேருக்கு நன்றி கிடையாது. கடவுளே அந்த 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 மனம் நல்லா இருக்கட்டும், அது சிறப்பாக வாழ்ந்துட்டு போட்டோன்னு சொல்கிறது கூட ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம், இல்லை தமாசா ஏமாத்துறதுக்காக கூட இருக்கலாம். மனதுருகி சொல்கிறோமா சும்மா சொல்கிறோமா நமக்கு தெரியும் தானே. ஸோ மனதுருகி நீங்கள் அந்த மாதிரி செய்ய முடியும். ஸோ மனதளவில் கற்பனையிலையோ அல்லது கனவுலையோ உங்கள் கர்ம கணக்குகளை தீர்க்க முடியும், தீர்க்கலாம். தர்மம் செய்ய முடியாது. அது நீங்கள் தர்மமாக வச்சுன்னு செய்ய முடியாது. யாரோ ஒருத்தர் ஏழைக்கு உதட்டும், அது மாதிரி ஃபிசிக்கலாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். பட் ஃபிசிக்கலாக அவங்க பேர்லாம் சொல்ல வேணான்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. எனக்கெல்லாம் நிறைய பேர் உதவி செஞ்சுனே இருக்கிறாங்க, அவங்களாம் சொல்ல வேணான்னே சொல்கிறாங்க.
அந்த மாதிரி என்னும்போது நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இல்லை, சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கடவுளுக்கு நம்ம வாழ்க்கையை ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்தோன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். சில நன்றிகள் நம்ம பகிரங்கமாக சொல்ல முடியாது. யாரோ ஒரு ஏழை, நான் ஏழையாக இருக்கும்போது ஒருத்தர் உதவுனான்றதுக்காக அவர் ஏழையாயிடணும், நான் போய் உதவுனன்றது நல்லா இருக்காது இல்லை. அவருக்கும் இதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலை வரணும், அவரும் அடிபட்டு கீழே விழுந்துடணும், நான் போய் தூக்கி போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணுன்றதெல்லாம் நியாயமாக பாருங்கள். சரியா? இது தப்பு. கடவுளே, என் சூழ்நிலை அவருக்கு என்ன ஆகக்கூடாது, வரக்கூடாது. நான் உதவுற சூழ்நிலை அவருக்கு அமையவே கூடவே கூடாது. நல்லா இருக்கணும், அப்படி தான் வேண்டிக்கணும். புரியுதா? நீ அவர் எனக்கு உதவுனாரு, நான் அன்றைக்கி டவுசர் இல்லாமல் வந்தேன், டவுசர் கொடுத்தாரு. அவரும் எப்போனா போய் குளிக்கும்போது டவுசர் காணாமல் போயிடணும், நான் டவுசர் எதுவுமே கொடுக்கணும்னா நியாயமா? நியாயம் இல்லை, தப்பு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.